அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் முதலாவது வகுப்பில் விளக்கிய விஷயங்கள் மிகவும் முக்கியமானவை. தொடக்கத்திலிருந்தே ஒருவர் கற்றுக்கொண்டால்தான் முடிவில் ஆழமான உண்மைகள் பேசப்படும் போது அவை விரைவில் புரியும். இவ்வாறான விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் பின்னர் சில கட்டங்களில் கஷ்டங்கள் ஏற்படும். நாம் ஏற்கனவே கூறிய கருத்துக்களை மீண்டும் விளக்க வேண்டிய நிலை வரும். ஆனால் சிந்தனையுடன் புரிந்து கொண்டு முன்னேறுபவர்கள் இத்தகைய மேலதிக விளக்கங்களை தேவையற்றதாக உணர்வார்கள். அவர்கள் விஷயங்களை விரைவாக புரிந்து கொள்வார்கள். நாம் பல விஷயங்களில் முன்னேறிய பிறகு அவர்கள் அதன் அர்த்தத்தை உணர்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இப்போது மீதமுள்ள பகுதிகளை பற்றி பேசலாம். நாம் இப்போது கற்றுக்கொண்ட விஷயத்தில் அல்லாஹு தாலா அர்வாக்கள் எனும் ஆத்மாக்களை படைத்தார். அர்வாக்களை படைத்த பின் அவற்றை ஆலமுல் அர்வா எனும் உலகத்தில், ஜபருத் எனும் தெய்வீக அதிகாரத்தின் உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வைக்கப்பட்டனர். இந்த நிர்ணயிக்கப்பட்ட ஆத்மாக்களில் சிலர் நரகவாசிகள் என்றும் சிலர் சொர்க்கவாசிகள் என்றும் இருக்கின்றார்கள். அவர்களுக்குள் அஹலுல்லாஹ் எனப்படும் அல்லாவின் மக்கள் கூட இருப்பார்கள். ஆனால் இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் ஏற்கனவே தாங்களாகவே ஒரு முடிவை எடுத்து விட்டிருந்தன. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய குறிக்கோளையும் விதியையும் தீர்மானித்தது. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா அவற்றை வேறொரு இடத்தில் வைக்கிறார். பிறகு அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா ஒரு உறக்கத்தை அளித்தார், அதாவது ஒரு தூங்கும் நிலை. இவ்வாறு இப்போது அனைவரும் ஒரு உறக்க நிலையில் தான் உள்ளனர். இந்த நிலை பூமி உலகத்துக்குள் நுழைவதற்கு முன் இருக்கும். இது ஒரு வகையான ஆன்மீக நிலை. இதனை மஹல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம் பர்சக் எனப்படுகிறது. பர்சக் என்பது இரண்டு பரிமாணங்களை கொண்ட இடைநிலை உலகமாகும். ஒரு பகுதி புவியுலகிற்கு இறங்க தயாராக உள்ள ஆத்மாக்களுக்கானது. இரண்டாம் பகுதி பூமியில் இருந்து மரணமடைந்து திரும்பிய ஆத்மாக்களுக்கானது. இரண்டாம் பகுதி மீண்டும் இரண்டு பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று இல்லியீன், இரண்டாவது சிஜ்ஜீன். இல்லியீனில் செல்லும் ஆத்மாக்கள் பூமி உலகில் வெற்றி பெற்றவர்கள். இங்கே வெற்றி என்பதன் பொருள், ஒருவர் ஒரு ஷேக் என்னும் ஆன்மீக வழிகாட்டியை சந்தித்து அந்த ஷேக்கின் வழியாக அவரது கல்ப் என்னும் ஆன்மீக இதயம் உயிர் பெற்று மரணம் வரும் முன்னரே அவரது ஆன்மாவிற்கு ஹயாத் என்னும் ஆன்மீக உயிர்மை கிடைத்து விட்டது என்பதையே குறிக்கிறது. அவர்கள்தான் இல்லியினுக்கு செல்லும் ஆத்மாக்கள். ஆனால் அந்த நிலை எட்டாத ஆத்மாக்களுக்காக சிஜ்ஜீன் என்னும் இடம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பூமியில் பிறக்க முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட அந்த ஆத்மாக்களின் குழுவில் அல்லாஹு தாலா கேட்ட அலஸ்து பி ரப்பிக்கும் என்ற நாளிலிருந்து அவர்கள் அனைவரும் உறக்க நிலையில்தான் உள்ளனர். அந்த உறங்கும் நிலையிலேயே அவர்கள் பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தீர்மானித்திருக்கிறார். அவர்கள் எப்போது பூமிக்கு வர வேண்டும், எந்த நபியின் காலத்தில் வர வேண்டும் என்பது நபியின் காலத்திலும் அவருக்கு பிறகும் அவுலியாக்கள் எனும் அல்லாஹ்வின் தோழர்கள் காலத்திலும் இது அனைத்தும் முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆத்மா ஒரு ஆன்மீக தந்தையை பெறுமா இல்லையா என்பதை சேர்த்தும் அதுவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்திற்கு தீர்மானிக்கப்பட்ட ஆத்மாக்கள் மற்றும் அல்லாவின் மக்கள் பூமிக்கு வந்த பிறகு அவர்கள் ஒரு முரப்பி காமில் ஷேக் எனும் ஆன்மீக வழிகாட்டியை சந்திப்பதற்கான தௌஃபிக் எனும் இறைவழி நடத்தல் அவர்களுக்கு நிச்சயமாக வழங்கப்படும். அவர்கள் வேறு யாரையாவது சந்தித்தாலும் அதனால் பயனில்லை. இந்த விவாதத்தை இன்ஷா அல்லாஹ் பிறகு நாம் செய்வோம். ஆனால் அவர்கள் தங்கள் முரப்பி காமில் ஷேக்கை சந்திக்க வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அவர்கள் பூமி வாழ்க்கையை அந்த ஷேக்கின் வழியாக நிறைவு செய்வார்கள். அது மரணத்திற்கு முன் சில வினாடிகளுக்குள் கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என கருதப்படுகிறார்கள். ஆனால் காஃபிர் ரூ என்றால் நம்பாத ஆத்மாக்கள், அர்வாக்களில் இருந்து துன்யாவை தேர்ந்தெடுத்த ஆத்மாக்கள். அவர்கள் இந்த பூமியில் வந்த பிறகு இப்படிப்பட்ட வாய்ப்பை ஒருபோதும் பெறமாட்டார்கள். அவர்களை கட்டாயப்படுத்தினாலும் அதனால் பயனில்லை. அவர்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், உயர்ந்த கல்வி பெற்றவர்களாக இருந்தாலும் அது உதவாது. அவர்கள் பல டிகிரிகள் பெற்றிருந்தாலும் அது பயனளிக்காது. அவர்கள் ரூஹானியத் அல்லது தசவுஃப் என்ற வார்த்தைகள் கேட்டாலும் அது அவர்களுக்கு மிகுந்த வெறுப்பை ஏற்படுத்தும். தெளிவான ஆதாரங்களை காண்பித்தாலும் அவர்கள் அதை ஏற்க மாட்டார்கள். அதைத்தான் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சூரா யாசின் முப்பத்தி ஆறு பத்தில் கூறுகிறார். வசவா உன் அலைஹிம் அ அன்சர்தஹும் அம்லம் துன்சிரஹும் லா யுமினூன். நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். சூரா யாசின் முப்பத்தி ஆறு பத்து. ஏனெனில் தௌஃபிக் என்பது அல்லாவின் கையிலிருந்து வரவேண்டியது. அல்லாவின் தீர்மானம் இல்லாமல் எவரும் எதையும் சாதிக்க முடியாது. இந்த உலகிற்கு வருவதற்கு முன்பே எல்லா விஷயங்களும் தீர்மானிக்கப்பட்டிருந்தன. பிறகு ஏன் இந்த ஆத்மாக்கள் பூமிக்கு அனுப்பப்படுகின்றன? அல்லாஹ் தாலா தன் துல்லியமான கட்டளையை பிறப்பித்த பிறகு அதன் யதார்த்தத்தை நடைமுறையில் காட்ட விரும்புகிறார். அல்லாஹ் நேராகவே அந்த ஆத்மாக்களை ஆன்மீக தீர்மானத்தின் பிறகு நரகத்துக்கு அனுப்பியிருந்தால் அந்த ஆத்மாக்கள் கேள்வி எழுப்பியிருக்கும், நாங்கள் எடுத்த ஒரு தீர்மானத்துக்காகவே நரகத்துக்கு எதற்காக அனுப்பப்படுகிறோம்? அதனால்தான் அல்லாஹ் தாலா அனைத்து விஷயங்களையும் நடைமுறை யதார்த்தமாக கொண்டு வருகிறார். பின்னர் இந்த பூமியில் அல்லாஹ் தாலா பல ஹிக்மத்துகளை, அதாவது தெய்வீக ஞானங்களை வைத்திருக்கிறார். அவை அனைத்தையும் நிறைவேற்றிய பிறகுதான் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்ல முடியும். எனவே இந்த உலகில் இறங்கும் அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்கள் அவர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தங்களுடைய ஆத்மாவின் தந்தையான ஷேக்கை சந்திக்கிறார்கள். அவர் ஷேக்கை சந்திக்கும் போது அந்த ஷேக் அவரது ஆத்மாவை விழிப்பூட்டும் ஜிக்ர் என்னும் அல்லாவின் நினைவை வழங்குகிறார். அந்த ஜிக்ரின் மூலமாகத்தான் அவரது ரூ எனும் ஆத்மா விழிப்படைகிறது. இதன் பொருள், ஆத்மா இந்த உலகில் வந்த பிறகும் அது இன்னும் தூக்கத்தில்தான் இருக்கிறது. ஆத்மா மனிதனுக்குள் இருக்கிறது, ஆனால் அது தூக்கமடைந்த நிலையிலேயே உள்ளது. ஒரு ஷேக்கை பெறாத ஒரு ஆத்மா ஒருபோதும் விழிப்படையாது. அது மரணத்தின் பிறகே விழிக்கும். ஆனால் மரணத்திற்கு முன்பே விழிக்கும் ஆத்மாக்கள் ஷேக்கை கண்டுபிடித்தவர்களே. விழிக்க வேண்டியது ரூ எனும் ஆத்மாதான். அந்த ரூக்கான வாயில் என்பது கல்ப் எனும் ஆன்மீக இதயம் ஆகும். முதலில் கல்ப் விழிக்க வேண்டும். கல்ப் விழித்த பிறகுதான் ரூ எனும் ஆத்மா வரை நாம் செல்ல முடியும். ரூ வரை செல்வதற்கு முதல் படி கல்ப் விழிப்படைவது தான். அதற்காகத்தான் கல்பின் ஜிகிர் இருக்கிறது. அந்த ஜிக்கிரை தக்க முறையில் தாமே வைத்திருப்பவர்கள் மற்றும் அதனை வழங்க அதிகாரம் பெற்றவர்கள் காமில் மஷாயிக்கள் எனும் முழுமை அடைந்த ஆன்மீக குருமார்கள்தான். ஆனால் காமில் இல்லாத மஷாயிக்களும் இருக்கின்றார்கள். அவர்களிடம் இந்த அதிகாரம் இல்லை. அவர்களுக்கு தௌஃபீக்கும் அல்லது அதை பற்றிய அறிவும் இருக்காமல் இருக்கலாம். முந்தைய மஷாயிக்களில் காமில் ஜாத் என்னும் உண்மையாக முழுமை அடைந்த மஷாயிக்கள் இருந்தனர். காமில்களுக்குள்ளும் பல வகைகள் உள்ளன. நாம் பலரிடம் காமில் காமில் என்று கூறுவதை கேட்டிருக்கிறோம். ஆனால் காமில்களுக்குள்ளும் வகைகள் உள்ளன என்று அறிந்தபோதுதான் நாம் ஒரு புதிய அறிவை பெறுவோம். அதுவே உண்மையான ஹக்கீகத் என்னும் மெய்யுண்மை ஆகும். காமில் மஷாயிக்களில் இவ்வாறு பிரிவுகள் உள்ளன. அதில் முதலாவது காமில் ஷரியத், இரண்டாவது காமில் தரீகத், மூன்றாவது காமில் ஹக்கீகத், நான்காவது காமில் மாரிஃபத். காமில் ஷரியத் மஷாயிக்கள் ஒவ்வொரு காலத்திலும் இருந்துள்ளனர். ஏனெனில் அவர்கள் உடல் எனும் ஜிசம் மற்றும் தரீகா என்னும் ஆன்மீக பாதை ஆகிய இரண்டிற்கும் இடையில் நிற்கிறார்கள். அவர்கள் ஒரு நபரின் நப்ஸ் என்னும் அகங்காரம் தூய்மைப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பணி நப்ஸ் எனும் அகங்காரத்தை தூய்மைப்படுத்துவதாகும். ஷரியத்திலிருந்து ஃபைஸ் என்னும் ஆன்மீக அருள் பெற்று அதனுடைய சட்டங்களை இக்லாஸ் என்னும் தூய்மையான உள்ளத்துடன் பின்பற்றி அந்த பாதையில் முன்னேறும் ஒருவர் ஷேக்கின் அவசியத்தை உணர்கிறார். அவர் காமில் ஷரியத் ஷேக்கை அணுக வேண்டும். அந்த ஷேக் அவர்களுக்கு ஜிக்ர் கொடுத்து நப்சை சுத்திகரிப்பார். நப்ஸ் சுத்திகரிக்க பன்னெண்டு வருடங்கள் ஆகும். அதற்கே இவ்வளவு நேரம் தேவைப்படுகிறது. ஒரு குழந்தை கருப்பையில் பிறக்க சுமார் பத்து மாதங்கள் எடுத்துக்கொள்வது போல், விந்து மற்றும் கருமுட்டை சேர்ந்து ரத்தம் சதையாக உருவாகும் போல், ஒரே ஒரு மாதத்தில் நான் பிறக்க வேண்டும் என்று யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. எல்லாவற்றிற்கும் தனக்கான நேரம் வேண்டும். அதே போல ஒரு ஷேக் ஜிகிர் என்னும் இறைநாமம் கொடுத்த பிறகு அது முரீதின் என்னும் ஆன்மீக சீடரின் இதயத்தில் புகும்போது அங்கே ஈமான் என்னும் நம்பிக்கை என்ற மரம் வளரத் தொடங்குகிறது. அது ருஹானியத் என்னும் ஆன்மீக உலகில் தனது நிலையை அடைய வேண்டுமானால் அதற்கு பன்னெண்டு வருடங்கள் தேவைப்படுகிறது. அப்போதுதான் தஸ்கியத்துன் நப்ஸ் என்னும் நப்சின் பரிசுத்தம் முழுமையாக நிறைவேறும். அதற்கு பிறகுதான் கல்பின் ஜிகிர் வழங்கப்படுகிறது. Dhikre Qalb என்பது நப்சு சுத்திகரிக்கப்படும் ஜிகிர் இல்லை. இந்த இரண்டும் வேறுபட்டவை. காமில் மஷாயிக்கள் என்னும் முழுமை அடைந்த ஆன்மீக குருமார்கள் தரும் ஜிகிர் அன்பாசியா ஜிகிர், அதாவது மூச்சுடன் செய்யும் ஜிகிர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு காமில் ஷரீரி ஷேக்கை அடைவதற்கு முன்பாக நாம் முன்னதாக தபர்ருக் ஷேக்குகள் அல்லது இர்ஷாத் ஷேக்குகளை அடைந்திருக்கலாம். இர்ஷாத் ஷேக்குகள் தான் நம்மை முரப்பி காமில் ஷேக்கின் பக்கம் வழி காட்டுகின்றார்கள். நாம் முரப்பி காமிலை அடைந்ததும் நாம் பெறும் ஜிகிர் அன்பாசியா ஜிகிர், அதாவது மூச்சின் மூலம் செய்யப்படும் ஜிகிர். அந்த ஜிக்கிரை நாம் நீண்ட காலம் தொடர வேண்டும். இதையெல்லாம் முடித்த பின் தான் கல்ப் ஜிகிர் வழங்கப்படுகிறது. கல்ப் விழித்த பின்புதான் ஒருவர் தரிகத்துக்குள் நுழைந்தார் என கூற முடியும். தரிகத்தின் முதல் படி கல்பு விழித்தல். அதற்கு முன் அந்த நபர் தரிகத் என்னும் ஆன்மீக வழியில் இல்லை. அவர் தரிகத்துக்கு செல்லும் பாதையில் மட்டுமே இருக்கிறார். ஷரியத்தை விட்டுவிட்டு தரிகத்தில் நுழையாமல் இருப்பது ஒரு அபாயகரமான நிலையாகும். கல்ப் அல்லது அதன் ஜிக்ரின் நிலைகளை அறியாத ஷேக்குகள் இந்த விஷயங்களை முரீத் என்னும் ஆன்மீக சீடருக்கு ஒருபோதும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். திரு குர்ஆனின் வசனம் பதினாறு நாற்பத்தி மூணில், ஓ முகமதே, நாங்கள் உங்களுக்கு முன் தம்மிடம் வஹி அருளப்பட்ட ஆண்களைத்தான் தூதர்களாக அனுப்பினோம். நீங்கள் அறியவில்லை என்றால் ஜிக்ரின் ஞானத்தின் மக்களிடம் கேளுங்கள் என்று. முரீதும் அறியவில்லை, ஷேக்கும் அறியவில்லை என்றால் அந்த ஷேக்கின் தாலிம் என்னும் ஆன்மீக பயிற்சி குறைவாகவே இருக்கிறது என்பதற்கு சமமாகும். நாம் கண்களை மூடிக்கொண்டு இதை புறக்கணிக்க முடியாது. ஏனெனில் இது நமக்கு அறிய வேண்டிய மிக அவசியமான விஷயமாகும். நம்முடைய இலக்கு அல்லாஹ் தாலா தான். அல்லாஹ் ஒருவர் மீது என்ன ஆசைப்படுகிறாரோ அதையே நாமும் ஆசைப்பட வேண்டும். இந்த உண்மையை எப்போதும் நான் பயப்பட வேண்டியதில்லை. மற்றவர்கள் என்ன கூறுவார்கள் என்று பயப்பட தேவையில்லை. உண்மை தெரிந்ததும் அதை மறைக்க கூடாது. நாம் இது கூறுவது தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் இது அறிவூட்டும் நோக்கத்திற்காக கூறப்படுகிறது. தஸவ்வுஃபில் சரி மற்றும் தவறு இரண்டையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அபு ஹுரைரா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. சஹாபாக்கள் அவரிடம் ஒரு நாள் கேட்டனர், நீங்கள் எப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் இருந்தீர்கள், மற்றவர்கள் பெறாததை நீங்கள் பெற்றதுண்டா? அவர் பதிலளித்தார், ஆம், நான் இரண்டு வகையான அறிவுகளை பெற்றுள்ளேன். அவற்றில் ஒன்று நான் உங்களிடம் கூறியுள்ளேன். ஆனால் நான் மற்றொன்றை பகிர்ந்தால் நீங்கள் என்னை கொன்று விடுவீர்கள், என்னை நெரித்து விடுவீர்கள். இப்போது அந்த அறிவு என்ன?